நன்மைகள் இதுதாங்க நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அனைத்து வகையான பயிற்சியை விட படியேறுறதுன்றது ரொம்பவே சிறந்த பயிற்சியா விளங்குது. ஜாகிங், சைக்கிளிங், ஸ்விம்மிங், டென்னிஸ் இந்த பயிற்சிகளை எவ்வளவு நேரம் செலவிட்டாலும் உடல்ல இருக்கக்கூடிய கலோரிகளை எரிக்கிறதுக்கும் இதயத்தை ரொம்பவே வலுப்படுத்தவும் படியேறது தான் ரொம்ப சிறந்த பயிற்சியா விளங்கிட்டு வருது. இப்பெல்லாம் லிஃப்ட்டுகள் வேலை செய்யலைன்னா எல்லாருமே படிகளை தான் பயன்படுத்துறோம். நன்மைகள் என்னன்றதை பத்தி நான் இப்ப சொல்றேன். இதயம் அதுக்கப்புறம் நுரையீரலுக்கு ரொம்பவே நல்லது. படியேறதுன்றது உங்களை பல விதத்துல பாதுகாக்குது. உதாரணத்துக்கு உங்களோட இதயம் அதுக்கப்புறம் நுரையீரலை பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. திடமான நுரையீரல் அப்புறம் அதிக அளவிலான ஆக்சிஜனை உள்ள இழுக்கிறதுக்கு உதவுது. அதே போல திடமான இதயம் ஆக்சிஜன் நிறைஞ்ச ரத்தத்தை தசை நார்களுக்கு வேகமா எடுத்து செல்லறதுக்கு உதவுது. அதனால நீங்க ரொம்பவே நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்ததா உடல் எடையை குறைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. படி ஏறதால உடல்ல இருக்கக்கூடிய கலோரிகள் எல்லாமே எரிக்கப்படுது. இதனால உடல் எடையும் குறைய ஆரம்பிக்குது. அடுத்ததா ஆயில அதிகரிக்குது. படியேறதால உங்களோட ஆயில் அதிகரிக்குது. அதே போல உங்களோட தசைகள் வந்து நல்லா திடமா வலுவடையுது. அதனால காயங்கள் ஏற்படக்கூடிய இடர்பாடுகளும் குறையுது. உங்களோட ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தி வாழ்க்கையோட தரத்தை பாதிக்கக்கூடிய பலவிதமான நோய்கள் ஏற்படக்கூடிய இடர்பாட்டையும் குறைக்குது. அடுத்ததா உங்களோட கால்களை ரொம்பவே வலுவாக்குது. உங்களோட கால்கள் அதுக்கப்புறம் பின்புற